Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதினா துவையல் எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். புதினா துவையல் வந்து இப்போ வெரைட்டி ரைஸ்க்கு சாப்பிட்லாம், இல்லை வந்து புளிக்குழம்புக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ அது பார்த்திங்கன்னா வந்து புதினாங்கிறது நம்ம வெறும் வாயிலே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ வாங்க புதினா துவையல் எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் மிக்ஸி ஜார் தான் எடுத்துக்க போகிறேன். மிக்ஸி ஜாரில் தான் இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறோம். நான் வந்து கையில் அம்மியில், அதனால் அம்மியில் அரைக்கல. நீங்கள் அம்மியில் இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மிக்ஸி ஜாரில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து துவையலுங்கிறது நம்ம தாளிக்க மாட்டோம், அப்படியே அரைச்சி சாப்பிட்றது தான். அதனால் வந்து இன்றைக்கி மிக்ஸி ஜாரில் அரைச்சி எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துட்டேன். அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு பதினஞ்சு பல்லு போ ஒரு ப பன்னெண்டு பதிமூணு பல்லு போல் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கப்புறம் புதினா வந்து நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து தேங்காய் சில்லு சேர்த்துக்கிறேன். தேங்காய் சில்லு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு சில்லு மூணு சில்லு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தெரியலன்னா ரெண்டு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சொன்னேன்ல, உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னு நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் சொல்ல மாட்டேன், அதனால் இப்போ சொல்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு சுற்று சுற்று விட்டு கொண்டு வந்துட்டேன். இதில் வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது துவையல் வந்து. இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு மாற்றிடலாம். இப்போது நம்மளோட புதினா துவையல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இன்றைக்கி வந்து நான் லெமன் ரைஸ்க்கு செஞ்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்றதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்றது பிடிக்கல அப்படின்னா வந்து நீங்கள் தாளிப்பு கரண்டியில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு தா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நம்ம சட்னிக்கெலாம் மிக்ஸி ஜார் ஆச்சு தண்ணி சேர்ப்போம். அது தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி வந்து கெட்டியாக சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனிங்கன்னா பச்சை வாசனை போயிடும். ஆனால் பச்சையாக சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.